Welcome to Ammachi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்குறது கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்கிறதுங்கிற பார்க்கலாம் வாங்க. கோதுமை ரவை உப்புமா பண்ண தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. கோதுமை ரவை ஒரு பெரிய டம்ளரில் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கோம், 2-3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். தக்காளி சின்ன சின்னதாக 4 தக்காளி, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, எண்ணெய், சமையல் எண்ணெய், இஞ்சி, தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், சால்ட்டு, தேவையான அளவு தண்ணீர். வானல் வச்சுருக்கோம். வானல் சூடாகிடுச்சு. இனிமேல் எண்ணெய் ஊற்றலாம். சமையல் எண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றலாம். உப்புமாக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி பண்ணலாங்க. தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் கலந்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம். இந்த கடுகு உளுத்தம் பருப்புலேயே கடலப்பருப்பு சேர்த்து போட்டிருக்கோம். அதனால் எல்லாம் ஒன்று ஒரே டைம்லேயே போட்டுடலாம். இஞ்சி பச்சை மிளகாய் கொஞ்சம் மீடியத்தில் வச்சு இது பண்ணலாம். வெடிக்கணும் ரொம்ப. இஞ்சி போட்டாச்சு. அடுத்தது பச்சை மிளகாய் 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் சின்னதாக, பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸில் 4 நறுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை போட்டுருவோம். வெங்காயம் வணங்கும் போது உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். கொஞ்சம் சீக்கிரம் வணங்கி கொடுக்கும்.
இந்த தட்டங்க கொஞ்சம் நேரம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். இந்த வெந்திருக்குங்க, நல்லா வெந்திருக்கு. முக்கால் பதத்துக்கு மேலே வெந்தாச்சு. இந்த டயத்தில் தக்காளி போட்டோன்னா நல்லா வணங்கிடும். மீடியத்திலே வச்சு செய்யுங்க. அப்புறம் கொதிக்கும்போது தண்ணி ஊற்றும் போது ஹையில் வச்சுக்கலாம், கருகாமல் வரும். அப்புறம் திருப்பி மூடி வச்சிடலாம். தக்காளி வேகட்டும். மீடியத்தில் வச்சு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கியிருக்கு. இந்த டயத்தில் தண்ணி ஊற்றிடலாம். எந்த டம்ளர்லேயோ எந்த அளவு எடுக்கிறோமோ அதில் 2.5 பங்கு ஊற்றுனீங்கன்னா தாராளமாக போதும். நல்லா கொதிக்கட்டும். இதே மாதிரி போடலாமா? தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரவையை போட்டு கிண்டலாம். இன்னும் கொதிக்கல, ஹையில் தான் வச்சுருக்கோம். கொதிக்கும் போது ஹையில் வச்சிடலாம். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ரவையை போடலாம். கொஞ்சம் இவ்வளோ நேரம் ஹையில் இருந்தது, இப்போ சிம் பண்ணுறோம். இப்போ கலக்கி விட்டுட்டோம். கோதுமை ரவை கொஞ்சம் நேரம் ஆகுங்க வேகிறதுக்கு. அது வேகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு வேகட்டும். இப்போ ரவா போட்டு நல்லா வெந்துட்டுருக்குங்க. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்திருக்குன்னு.
முக்கால் பாத்துக்கு நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் திருப்பி மூடி வச்சிடலாம். அடிக்கடி கிண்டி விடுங்க, அப்போ தான் அடிக்கடி பிடிக்காது. அடி பிடிக்காது, இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. மூடி வச்சிடலாம். சிம்லேயே வச்சு நல்லா ரவை வெந்துருச்சு, வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கூட எடுத்து இப்படி நான் நசுக்கி பாருங்கள், பார்த்தீங்களா? இப்படி நசுங்கணும், நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இனிமேல் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். உப்புமா ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி, கடலை சட்னி, சாம்பார், நாட்டு சர்க்கரை, வாழைப்பழம் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் பச்சடி கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை ரவை உப்புமா இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடலுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கு, வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, ஜீரணத்துக்கும் நல்லது. வீட்டில் செஞ்சு பார்த்து நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.